நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு செவல சட்டை சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல கலர்ஃபுல்லான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதில் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடு தாங்க. நல்ல மூலச்சந்தத்தில் நல்ல கொம்பு டைப்பில் நல்ல ஒரு லட்சணமான மாடாக இருக்குங்க. நல்ல ரேர் கலரான மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று இன்னும் 20 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடி தோலுஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. இன்னும் 20 நாள் ஆகுன்ற பட்சத்தில் ஃபுல்லாக மடி வைக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ வேணால் மடியே இல்லாமல் இருக்கலாம். கன்று போடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்கறது நல்லாவே மடி வைக்கும். அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட பால் நரம்புலாம் பாருங்கள், நல்லா தரமாக இருக்குதுங்க. மாட்டோட ஈத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று மூன்றாவது கன்று. பல் வந்து பார்த்திங்கன்னா புதுவாயாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. வாயில குறைஞ்ச ஒரு 4 ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. எல்லா கிளைமேட்டுமே தாங்குற மாதிரி ஒரு செவல சட்டையில் ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டிலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்துல ஒரு நாளைக்கு 16 லிட்டர் வரைக்கும் கறவை கறந்த மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 8 8 16 வரைக்கும் கறந்த மாடு. இந்த இதுலேயும் தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குறைஞ்சது ஒரு 15 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மாடு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் மாட்டை நேரில் போய் பார்த்துட்டு கறவை கேரண்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாட்டோட உரிமையாளர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கலாங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. செவல சட்டையில் ஒரு ஜெர்சி மாடு வேணும், நல்ல கலர்ஃபுல்லான மாடா, நல்ல முகலட்சணமான மாடா, ஒரு 15 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியில் நல்ல ஒரு ஹைட் வெயிட்டில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 57,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லா விலையிலுமே சொல்கிற மாதிரி தாங்க. கண்டிப்பாக நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி தாங்க வாங்கணும். நேரில் போய் பார்க்காம தயவு செஞ்சு யாருமே மாடு வாங்காதீங்க. நேரில் போய் உங்களுக்கு பிடிச்ச சைஸில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு இருக்கா அப்படின்னு ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விலை பேசுகிறதாகட்டும் மாட்டை ஏற்றிட்டு வரதாகட்டும் இருக்கட்டுங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திர வட்டம் பண்ணப்பட்டி என்ற ஊரில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. அதாவது செம்பட்டியிலேருந்து ஒட்டன்சத்திரம் போகிற வழியில் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க கான் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட காலில் யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு சொன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லணும் அதை நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.